சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை ஜெபத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைய காலை தியானத்தில் மாற்கு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை நாம் தியானிக்கலாம். சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். மீண்டுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமுக்கு திரும்பி வருகிறார். ஆரம்பத்தில் அவருடைய ஊழியம் கப்பர்நகூமை மையமாக கொண்டு நடந்தது. கப்பர்நகூமில் அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு, அந்த வீடு பேதுருவுடைய வீடு, அந்த வீட்டில் அவர் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டார்கள். நாமும் நம்முடைய வீட்டில் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா என்பதை குறித்து மற்றவர்கள் கேள்விப்படும்படி வாழ்கிறோமா என்பது இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். இயேசு நம்முடைய வீட்டில் இருக்க வேண்டும். உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். நம்முடைய வெளிச்சத்தை பார்த்து அதை தேடி ஜனங்கள் வர வேண்டும். நம்முடைய வெளிச்சம் என்பது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற வெளிச்சம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவராயிருக்கிற பிதாவுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இருளின் அதிகாரம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அநேகர் கூடி வந்தார்கள். கூடி வந்த அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் வசனத்தை போதித்தார். எங்கும் எல்லாவிடத்திலும் முதலிடத்தை வசனத்துக்கே ஆண்டவர் கொடுத்தார். நாமும் வசனத்துக்கே கொடுக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் பவுல் இவ்விதமாய் சொல்கிறார், தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன் என்று. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் கிறிஸ்துவின் வசனம் எல்லா ஞானத்தோடும் பரிபூர்ணமாக உங்களுக்குள் வாசமாயிருப்பதாக.
சங்கீதம் 119:165 உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. ஆமென். கண்பானவர்களே, கர்த்தருடைய வசனம் நம்முடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமாயிருக்கிறது. நம்மை ஆசீர்வாதத்தின் பாதையிலும் தேவனுடைய கிருபைக்கு நேராகவும் நடத்தக்கூடியது வசனம். அந்த வசனமே நம்முடைய வாழ்க்கையில பலனை கொடுக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு நாம் வாழுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.